ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் நலமாக இருக்கிறேன் வேண்டிக்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தோம்னா பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம், ஆலத்தூர் தாலுக் செட்டிக்குளம் பக்கத்தில் இருக்குங்க. சரிங்களா? செட்டிக்குளம் பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. சரிங்களா? செட்டிக்குளத்துலேருந்து ஒரு மூணு ஒரு நாலு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஃபுல்லி வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா தான். உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும். இந்த வீடு பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியா என்பதாகவும், வீடு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏழு சதுரம் எட்டு சதுரம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. சரிங்களா? வீடு வந்து ஓல்டு ஹவுஸ் தான். இது வந்து நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், ரோடு பேஸ்லேயே இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? ரோடு பேஸ்லேயே இருக்குது. சுற்றிலே வந்து வீடுங்க தான். Hundred percent residential area. இங்கே பஸ்ஸு பார்த்தோம்னா கொஞ்சம் பஸ்ஸு வந்து டைமுக்கு தான் இருக்குங்க. பஸ்ஸு வந்து ஒரு நாள் ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் நான், ஒரு நாள் ஃபுல்லுமே பார்த்தோம்னா ஒரு ஒரு அஞ்சு டைம் ஆறு டைம் அந்த மாதிரி தான் பஸ் வரும்னு நினைக்கிறேன் நான். இங்கேருந்து செட்டிக்குளம் நமக்கு ரொம்பவே பக்கம் தான் அப்படிங்கிறதுனால பைக் இருந்தால் நம்ம டக்குன்னு ஓடிக்கிட்டோம் ஓடியாந்துக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், முன்னாடியே உங்களுக்கு ஒரு நிமிஷம் வெளியிலேருந்தே வந்துடுறேன். இதனுடைய ரேட்டு வந்து பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து மீட்ரு பாக்ஸுங்க. வெளியில் வந்து மீட்ரு பாக்ஸ் வச்சுருக்கிறதுக்கு இப்படி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது பார்த்துருவோம். அது ரொம்ப பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க போல், அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓப்பன் பண்ண முடியல. இது வந்து வெளியங்க. இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா ஒரு க்ரில் மட்டும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சரிங்களா? க்ரில் டைப்பில் இந்த கதவு கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த க்ரில்லை தாண்டினோம்னா வெளியில் வந்து ஒரு ஓப்பன் ஓப்பன் ஏரியாங்க. சரிங்களா? ஓப்பன் ஏரியா மேலே வந்து உங்களுக்கு கதவு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்படியே இந்த என்ன சொல்கிறது, போர்ட்டிகோ, அதாவது ஒரு கார் பார்க்கிங் மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கார் பார்க் பண்ணுறதா இருந்தால் கூட நம்ம அதுக்கேற்ற மாதிரி இதை ஆல்ட்ரு பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? உள்ளே வந்தவொடனே இந்த ஓப்பன் ஏரியா இருக்குங்க ஒரு. ஓகேங்களா? இந்த ஓப்பன் ஏரியாவிலே அப்படியே லெஃப்ட் எடுத்தோம்னா இந்த இடத்துல ஒரு பெட்ரூம் மாதிரிங்க. சரிங்களா? இதில் பாத்ரூம்லாம் கிடையாது. நமக்கு சிமெண்ட்டு தான் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஜன்னல் இங்கே ஒரு சின்ன ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே ஜன்னல் இருக்குது. அங்கேயுமே உங்களுக்கு காற்றோட்டத்துக்கு இருக்குது. இங்கே வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் நிறைய ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்துக்கு பத்து அந்த மாதிரி இருக்கலாம். சரிங்களா? பத்துக்கு பத்து அந்த மாதிரி அளவுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்படியே இந்த ஓப்பன் ஏரியா இருக்கு இல்லைங்களா, இந்த ஓப்பன் ஏரியாவிலேருந்து வெளியில் வந்துட்டோம். அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா இங்கே வந்து உங்களுக்கு டாய்லெட் பாத்ரூம் ப்ளஸ் இங்கே வந்து குளிச்சிக்கலாம் அந்த மாதிரி ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த டாய்லெட் மட்டும் பார்த்தோம்னா ஒரு நாலுக்கு நாலு அந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு மூணுக்கு மூணு அந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம குளிக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். மேலே மட்டும் ஓப்பனாக இருக்குது. இதை நம்ம வேணும்னா இதை அப்படியே நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான். சரிங்களா? அதுக்கு இதுக்கும் அப்படியே கனெக்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு கதவு போட்டுக்கலாம். சரிங்களா? ஓகேங்க. இப்போ நம்ம அதான் முன்னாடி வந்து இந்த போர்ட்டிகோவில் போர்ட்டிகோவில் லெஃப்ட்டில் வந்து போர்ட்டிகோவில் லெஃப்ட்டில் வந்துட்டு இந்த பாத்ரூம் இருக்குது. ரைட்டில் வந்துட்டு ஒரு பெட்ரூம் இருக்குது. அப்படி இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தோம்னாக்க இந்த இடத்துல இந்த ஓப்பன் ஸ்பேஸ் பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல இந்த ரெண்டு கம்பி வச்சுருக்காங்க. இந்த கம்பி இல்லாமல் பார்த்தோம்னாக்க ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பன்னெண்டுக்கு இருபது இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி சைஸில் இருக்குங்க இந்த ஓப்பன் ஏரியா. சரிங்களா? இந்த இடம் இல்லாமல் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்க. அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ளே போனோம்னா லெஃப்ட்டில் பார்த்தோம்னா நமக்கு மேலே மாடிப்படி ஏறக்கூடிய இடங்க. சரிங்களா? அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து மறுபடியும் ரைட் எடுத்தோம்னா இந்த இடத்துல ஒரு பெட்ரூம் இருக்குங்க. சரிங்களா? இந்த பெட்ரூம் வந்து இதுதான் சைஸு. சைஸு பார்த்தோம்னாக்கா இந்த பக்கம் ஒரு ஆறுக்கு ஆறுக்கு பன்னெண்டு ஆறுக்கு பதினஞ்சு அந்த மாதிரி சைஸ் இருக்கலாம். சரிங்களா? இது ஒரு பெட்ரூமுங்க. இதில் வந்து நம்ம இங்கே ஒரு டேங்க் கூட இருக்குது, தொட்டி இருக்குது. இதில் நம்ம வேணால் தண்ணியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே, திரும்ப நம்ம வெளியில் வந்துட்டோம். அப்படியே மறுபடியும் இப்போ நம்ம உள்ளே போகலாங்க. சரிங்களா? வீட்டுக்குள்ளே போகிறோம். டபுள் டோர் கொடுத்துருக்காங்க. டபுள் டோர் வந்து வாஸ்துக்கு ரொம்ப சிறந்தது என்பதாக சொல்லுவாங்க. உங்களுக்கு மோட்டரும் போட்டிருக்காங்க, நல்ல தண்ணியும் வருங்க வெளியில். இங்கேயே பாருங்கள், உங்களுக்கு இது போர் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகேங்க. இதுக்கு வந்து நம்ம அந்த இதில் வெளியில் போர்ட்டிகோவில் இந்த இது கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு திண்ணை மாதிரி இருக்குது. இது நம்ம கிளியராக க்ளீன் பண்ணிக்கிட்டு அதை நம்ம எப்படி தேவையோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். ரைட்டில் பார்த்தோம்னா இங்கே சுவிட்சஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த இந்த வெளியில் அந்த ஓப்பன் ஏரியா இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. டபுள் டோர் வாஸ்துக்கு சிறந்தது என்பதாக சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு டபுள் டோருமே கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? சரிங்களா? டபுள் டோர் கொடுத்துருக்குறாங்க. வாங்க அப்படி நம்ம உள்ளே போயிடுவோம். உள்ளே போனோம்னாக்க ஒரு அருமையான உங்களுக்கு ஹாலுங்க, ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு பதினஞ்சுக்கு முப்பது அந்த சைஸில் இருக்கலாம். சரிங்களா? இந்த ஹால் வந்து ஒரு பதினஞ்சுக்கு முப்பது அந்த சைஸில் இருக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. இந்த ஹாலுக்கு அந்த ஹாலில் பார்த்தோம்னா இங்கேயும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஏதாவது ஸ்டோ நம்ம திங்ஸை வச்சுக்கலாம். வெளியில் மேலே பார்த்தோம்னா ஃபுல்லாக அந்த கபோர்டு அந்த கடைசி வரைக்குமே உங்களுக்கு இருக்குது. என்ன சொல்கிறது, அந்த லாப்ட் இருக்குது. ஸோ அதனால் இதில் நம்ம தேவையான திங்ஸ் எல்லாமே வச்சுக்கிட்டு இதில் வந்துட்டு ஒரு ஹூக் மாதிரி போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் நம்ம திங்ஸ் எவ்வளோ வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அப்படியே ரைட்டில் எடுத்தோம்னா ரைட்டில் வந்து கிச்சனுங்க, சமையலறை. சரிங்களா? இதுலையுமே பார்த்தோம்னா உங்களுக்கு டபுள் டோர் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? டோர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இது எத்தனை வருஷத்து வீடு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிடுறேன். இங்கே பார்த்தோம்னா நமக்கு கிச்சனுங்க. கிச்சனில் பார்த்தோம்னா இங்கேயும் நமக்கு ஸ்டோரேஜ்க்கு இடம் இருக்குது. கீழே வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கான இடம் கொடுத்து வச்சுருக்குறாங்க. மேலேயுமே பார்த்தோம்னா ஃபுல்லாக இடம் இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இது தான் போட்டிருக்காங்க. என்ன சொல்கிறது, இந்த ஹாலோ பிளாக்கெல்லாம் கடப்பாக்கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கடப்பாக்கல்ல தான் போட்டிருக்காங்க. மேலே வேறு எந்த விதமான எதுவுமே செய்யலை, கடப்பாக்கல் போட்டிருக்காங்க. இங்கே வந்து ஜன்னல் இருக்குது, நல்ல காற்றோட்ட வசதியாக இருக்கிறதுக்கு ஜன்னல் இருக்குது. லெஃப்ட்லேயும் பார்த்தோம்னா ஸ்டோரேஜுக்கு இது இருக்குது, நம்ம தேவையான திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தோம்னா லாப்ட்டு உங்களுக்கு ஃபுல்லுமே கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் ஃபுல்லாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணாத திங்ஸ் ஆகட்டும், இல்லை ஜாமான்கள் எல்லாமே இங்கே நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? பாத்திரங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாமே இதில் நம்ம வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? இங்கே உங்களுக்கு சுவிட்சஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம இங்கே அக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே. மற்றபடி வாஷ் பேஷன்னு தனியாக கொடுக்கலிங்க. சரிங்களா? வாஷ் பேஷன் இங்கே நம்ம வாஷ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னாக்கா இதில் ஏதாவது நம்ம ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம அந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்கு இல்லைங்களா, அந்த பெட்ரூமுக்கு வந்து இந்த இடத்துல ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து நம்ம அவங்க அங்கே பார்த்துக்கலாம், இல்லை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இங்கேயுமே அவங்களுக்கு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த இந்த கிச்சன் பார்த்தோம்னாக்க ஒரு ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பன்னெண்டுக்கு பதினஞ்சு அந்த சைஸ் இருக்கலாம். சரிங்களா? நான் சொல்லக்கூடிய அளவு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், இதை விட கொஞ்சம் கூடுதலாகவும் குறைவாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம அப்படியே வெளில போயிடுவோம். அதாவது ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோம், லெஃப்ட்டில் ஒரு பாத்ரூம் இருக்குது, ரைட்டில் ஒரு பெட்ரூம் ஒரு பெட்ரூம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்தால் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. அதையும் பார்த்தோம், உள்ளே ஹால் பார்த்தோம், கிச்சன் பார்த்துட்டோம். அப்படி நம்ம மேலே ஸ்டெரஸ் போயிடுவோங்க. படிக்கட்டில் மேலே ஏறி போகிறோம். மேலே வந்து பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ குடியிருப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சரிங்களா? பதினாறு லட்சத்துக்கு கொடுக்குறாங்க. நமக்கு செட்டிக்குள்ளே வந்து ரொம்பவே பக்கம் தான் அப்படிங்கிறதுனால ரொம்ப டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காகட்டும் எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைங்க நான் பஸ்ஸை மட்டும்தான் நம்பி இருக்கணும், எனக்கு பஸ்ஸு தான் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அடிக்கடி போகிறதுக்கு கொஞ்சம் சரி வராதுங்க. மற்றபடி டூ வீலர் வச்சுருக்காங்க, எமர்ஜென்சிங்கிறப்போ அதில் போய்க்குவாங்க அப்படிங்கிறப்போ தாராளமாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெசிடென்ஷியல் ஏரியா. ஓகேங்களா? பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் தாலுக், இது செட்டிக்குளம் பக்கத்தில் இந்த பதினாறு லட்சத்துக்கு இந்த இடம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய சகோதரர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் வீடு, வீட்டு மனை, விவசாய நிலம் ஏதாவது வாங்கணும் அப்படி அல்லது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்டை ஏதாவது சேல் பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு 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 ஃபைவ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு நல்ல க்ளியரான வீடியோ எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட் எல்ஐசி ஏஜென்ட்டும் கூட வீட்டில் பிள்ளைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் ஏதாவது கவர்மெண்ட் எல்ஐசியில் ஒரு நல்ல இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பம் உடையவங்களாக இருந்தாலும் அவசியம் தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி ஏதாவது பாலிசி எடுத்தேன் அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குதுன்னு தெரியல, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் எனக்கு கூப்பிடுங்க. ஓகேங்களா? ஓகே, ஃபுல்லுமே கவர் பண்ணியாச்சு. சைடில் பார்த்துருவோம் ஒரு நிமிஷம். சைட்லேயும் பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாம் ஒன்றரை அடி விட்டு தான் கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. சரிங்களா? இதில் வந்து காம்பவுண்ட்லாம் கிடையாது, ஆனால் சைடில் இடம் விட்டு தான் கட்டியிருக்கேன் என்பதாக சொல்கிறாங்க. ஒன்றரை அடி ஃபுல்லாக போ போட்டு தான் கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலா பக்கமும் உங்களை வீடுகளை கொண்டது தாங்க. சரிங்களா? பாருங்கள், எல்லாம் இடம் விட்டு தான் நீட்டாக கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? ஆன் ரோட்லேயே இருக்குங்க, ரோடு பேஸில் இருக்கக்கூடிய இந்த வீடுங்க. Okay viewer, thank you thank you everyone.